யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
ம்.
சோ அதுல வந்து என்னன்னா மருத்துவச்சிகளை வச்சு இது பண்ணிருப்பாங்க. எகிப்தின் ராஜா
ஆமா, ஆமா.
அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான்.
ம். ம்.
மருத்துவச்சிகளோ, இதுதான் 17ஆம் வசனத்துல, மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கிட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோட காப்பாற்றினார்கள்.
ம். ம்.
அதுக்கடுத்து இங்க 21ஆம் வசனத்துல மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். சோ இதுல என்ன அப்படின்னா, மருத்துவச்சிகள் வந்து எகிப்து நாட்டுக்காரங்க.
ம்.
சோ எகிப்து நாட்டுக்காரங்க இது பண்ணும்போது இங்க என்னன்னா, அந்த ஆண் பிள்ளை வந்து கொலை பண்ண சொல்லிட்டு ஒரு அரசு உத்தரவு வருது, ராஜாட்ட இருந்து கட்டளை வருது.
ஆமா.
அப்போ டைரக்டா அவங்களுக்கு இது வருது.
ம்.
இப்போ மொத்தமா காமனா மருத்துவச்சிக அப்படின்னா ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பெஷலா அங்க பேர் சொல்லி இங்க சொல்றாங்க, நீங்க வந்து இது பண்ணும்போது ஆண் பிள்ளையா இருந்தா கொன்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அந்த ஒரு இது அரசு கட்டளை, ஏன்னா அரசு கட்டளையை மீறினோம்னா தன்னோட உயிருக்கு வந்து ஆபத்துன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்ப அந்த ராஜாக்கு பயப்படாம கர்த்தருக்கு பயப்படுறாங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து கர்த்தரை பத்தினா அந்த இடத்துல ராஜாவே வந்து யோசேப்பு செஞ்ச காரியத்தை மறந்துடுறாங்கன்னு நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம்.
ம்.
சோ அப்பேற்பட்ட ராஜா தான் வந்திருக்காங்க.
ம்.
அப்போ கர்த்தர் செஞ்ச காரியத்தெல்லாம் வந்துட்டு ஜனங்கள் மறந்துருப்பாங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களே பாதி பேர் மறந்துட்டாங்க. இந்த மருத்துவச்சிகளுக்கு எப்படி அப்ப பயம் வந்துச்சு, கர்த்தரோட பயம் வந்துச்சு நம்மளுக்கு தெரியல கரெக்டா.
ம்.
சோ ஏன்னா இப்போ யோசேப்பு இருந்த காலம் அப்படின்னா கூட சரி, யோசேப்பு வந்து கர்த்தர் வந்து இப்படி ஆசீர்வதிச்சாரு, இப்படிலாம் பண்ணாங்க அதனால அப்படின்னு சொன்னான்.
ம். ஆமா.
ஆனா யோசேப்பு செஞ்ச காரியத்தை எல்லாத்தையுமே மறக்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படி இருந்தும் அங்க என்ன பண்ருக்கு, என்னைக்கோ அப்ப கேள்விப்பட்டிருந்திருப்பாங்க, கர்த்தரை பத்தி கேள்விப்பட்டிருந்திருப்பாங்க. அதனால அங்க என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா அதுக்கடுத்துதான் மோசே வராங்க, கர்த்தரை உள்ள கொண்டு வராங்க. மோசே தான் அதுக்கடுத்து அந்த எகிப்துல கர்த்தருடைய நாமம் இருக்கு, கர்த்தர் எல்லாத்தையுமே வந்து மோசே உள்ள கொண்டு வராங்க. செஞ்ச காரியம் மறந்து போச்சு. இந்த ரெண்டு இடப்பட்ட காரியத்துல ஜனங்கள் நின்றுருக்காங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் நின்றா ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா எகிப்து இருக்கிற அந்த ரெண்டு மருத்துவச்சிகள் வந்து இது பண்றாங்க, கர்த்தருக்கு பயந்துருக்காங்க. சோ இந்த வார்த்தை அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து பண்ணிருக்க முடியும், அந்த குழந்தைகளை வந்து இது பண்ண.
ம்.
ஆனா யாரையுமே அவங்க வந்து கொல்லல, எந்த ஆண் பிள்ளையுமே கொல்லல.
ம்.
அதுதான் இது. மோசேயை மட்டும் அவங்க விட்டுருந்தா கூட பரவாயில்ல, பிள்ளை அழகா இருக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆண் பிள்ளையுமே அந்த மருத்துவச்சிக கொல்லல அப்படின்றது அழகா அங்க ஆண்டவர் இது பண்ணிருக்காரு.
ஆ.
அதனாலதான் இது பண்றாங்க, கர்த்தருக்கு தேவனுக்கு பயந்ததினால் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு அரசாங்கம் இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய காரியத்துல வந்து நம்ம ஆண்டவரை வந்து விட்டு கொடுக்குறோம். அரசாங்கம் கூட இல்லக்கா, வேற ஏதோ ஒரு காரியத்துல இது பண்ணா கூட நம்ம அவங்கள மனுஷன் என்ன மனுஷன் என்ன பண்ணுவான், அப்படி பண்ணிருவானோ, அவன் இப்படி சொல்லிருவானோ, அதனால அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்கு பயப்படுற காரியத்தை நம்ம விட்டுடுறோம்.
ம்.
மனுஷனுடைய பயத்தினால தேவனை நம்ம வந்து விட்டுடுறோம்.
ம்.
அது நிறைய நிறைய காரியம் நம்ம சொல்ல முடியும், ஆனா டைம் இல்ல. ஒரே ஒரு தான், ராஜாக்கு பயப்படாம தேவனுக்கு பயந்த அந்த மருத்துவச்சிகளை கர்த்தர் எப்படி பயன்படுத்துறாருன்னா, அவங்க குடும்பங்கள் தலைக்கும்படி. அப்போ அவ்வளவு ஆசீர்வாதம், குடும்பம் தலைக்கும் அப்படின்னா எல்லாவித ஆசீர்வாதமும் அதுல வந்துரும்.
ம்.
அவங்களுக்கு குழந்தை, அவங்க பேர பிள்ளைங்களோட இது, அவங்க பிள்ளைங்களோட இது வந்து குழந்தை பிறக்கிறது, அவங்க பிள்ளைங்களோட எல்லா அந்த தலைக்கும்ன்றதுல வந்து எல்லா செழிப்புமே அடங்கிரும், அதுல குறைவே இருக்காது.
ம்.
சோ அப்ப கர்த்தர் வந்து ஒரு குடும்பத்தை தலைக்க பண்ணணும் அப்படின்னா தேவனுக்கு பயப்படணும். எப்ப தேவனுக்கு பயப்படணும்? நான் கம்ஃபர்டபுளா இருக்கிற சுச்சுவேஷன் இப்போ வந்து எனக்கு எல்லாமே இருக்குப்பா, அப்ப நான் தேவனுக்கு பயந்து எல்லாம் அப்படி இல்லை. இக்கட்டான சூழ்நிலையில தேவனுக்கு பயந்து சில காரியம் செய்ய முடியாத சூழ்நிலையில அந்த காரியத்தை நம்ம செய்யும் போது கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, நம்மளோட காரியத்தை வந்து நம்மளோட குடும்பத்தை வந்து அவர் தலைக்க பண்ணுவார். அப்போ அத நம்ம இது ஒண்ணுதான் எனக்கு இன்னும் வந்து இந்த இதுல இது பண்ணி இப்ப வீட்டுக்கூட்ட போறதுனால அதிக பாரம் ஏன் வருது அப்படின்னா, ஏன் ஜனங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்றாங்க, ஏன் விசாரிக்க மாட்றாங்க? எனக்கு ஆசீர்வாதம் ரெண்டாவது தான் ஏசப்பா, எனக்கு ஆசீர்வாதம் நீங்க அப்புறம் கொடுங்க, ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு காரியத்தை அவங்க கேட்டுட்டாவே ஆன்சர் வந்துரும். இதுதான்மா, இது செஞ்சாதான் நான் என்னால ஆசீர்வதிக்க முடியும்னு. இப்ப அவங்களே டைரக்டா ஏசப்பாட்ட அந்த ஆன்சரை வாங்கிட்டாங்க அப்படின்னா நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. இப்ப நாங்க சொல்லும் போது இதை நீங்க செய்யுங்க, இதை செஞ்சாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாங்க அப்படின்ற ஒரு காரியத்தை ஒரு மனுஷன் சொல்லும் போது என்ன கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர், கர்த்தரே வந்து இந்த கண்டிஷன் எல்லாம் சொல்லலைல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, வேதத்துல நம்ம வாசிக்கும் போது அழகா சொல்லுவாங்க, இங்க தேவனுக்கு பயந்தது மட்டும் இல்ல, ராஜாவோட கட்டளைய அவங்க மீறி தேவனுக்கு பயந்ததுனால அப்படின்னு சொல்லும் போதுதான் அங்க வந்து குடும்பம் தலைக்கப்படுது. அதே போலதான் நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம வந்து மனுஷருக்கு பயப்படாம கர்த்தருக்கு பயந்து நம்மளோட காரியத்தை, ஆண்டவரோட காரியத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த குடும்பம் வந்து தலைக்கப்படும். மருத்துவச்சிகளுக்கு இந்த ஆண் பிள்ளைங்களை காப்பாத்துறதுனால எந்த ஒரு லாபமுமே கிடையாது. இவங்க கொண்டிருந்தா கூட என்ன பண்ணிருப்பாங்க, அங்க ராஜா வந்து பரவாயில்லப்பா என் சொன்ன வார்த்தையெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெகுமானம் கிடைச்சிருக்கும், லாபம் கிடைச்சிருக்கும், ராஜாவோட கண்கள்ல தயவு கிடைச்சிருக்கும். அதுக்கடுத்து இது நடந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ராஜா சொல்ற, ஏன்னா அந்த காலத்துல ராஜா சொல்றத ஜனங்கள் அப்படியே செஞ்சாங்கன்னா ராஜா மனசு மட்டும் குளிர்ந்துச்சுன்னா போதும், ராஜா வந்து அவங்களுக்கு தேவையான எல்லாமே செஞ்சிருப்பாங்க. ஏன் இவங்க குடும்ப தலைக்கிறதுக்கான ஆசீர்வாதங்களை ராஜாவே தந்திருக்கலாம். ஆனா அவங்க எல்லாத்தையுமே அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு அதுக்கு மீறி வருது அந்த உயிர், செய்யலைன்னா உன் உயிரை கொன்று அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் அவங்களுக்கு அழகா அந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. இந்த ஞானத்தை மத்தவங்க சொல்லல, இந்த மருத்துவச்சிக்கு தான் சொல்றாங்க. எபிரேய பெண்கள் எகிப்து பெண்களை போல இல்ல, அவங்க வலிமை மிக்கவங்க. சோ ராஜாக்கு காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த ராஜாட்ட போய் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க, இப்ப நம்ம நாட்டு மக்கள் மாதிரி இல்லப்பா, அவங்க நாட்டு மக்கள் வந்து நல்லா ஏன்னா அந்த ராஜாக்கு தெரியும் அவங்க வந்து பலசாலி, அவங்க பலுகி பெருகுறாங்க. அப்போ ராஜாக்கு காம்ப்ரமைஸ் ஆகுற ஒரு காரியத்தை தான் அவங்க சொல்றாங்க. அப்போ அவங்களோட உயிரும் அங்க தப்பிக்கப்படுது. ஏன்னா வேற எந்த காரியம் சொல்லியிருந்தாலும் ராஜா போட்டு தள்ளியிருப்பாங்க அந்த மருத்துவச்சிகளை. சோ இந்த இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த மருத்துவச்சிகளோட ஒரு தைரியம், மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்த பயம், மருத்துவச்சிகளுக்கு ராஜாவே இருந்தாலும் ராஜாவோட இதே இருந்தாலும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இது பண்றாங்க. சோ அதே போலதான் நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்துல சில காரியங்கள் விசாரிக்கணும். இது ஆண்டவர் மறுபடி மறுபடி சொல்றார், ஏன் ஜனங்கள் என்னட்ட வந்து விசாரிக்கணும், இடையில சொல்லி நீ யார் என்கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு, நான் விசாரிக்கிறியா, சரி நான் சொல்றேன், உனக்கு தைரியம் இருந்தா நீ போய் சொல்லு அப்படின்னா, தைரியத்தை வர வச்சுட்டு நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா என்ன அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அதுல முடிஞ்சு போயிரும். சோ அப்படி வந்துட்டு அப்போ விசாரிச்சு சொல்றதுக்கும் நம்மளால முடியாது, ஜனங்களும் போய் அதை விசாரிக்க மாட்டாங்க. நீங்க ஏன்னா ஏசப்பா வந்த பின்னாடி எல்லாமே டைரக்ட் கம்யூனிகேஷன் தான், ஏசப்பாவும் நம்மளும். அப்போ எதுக்கு இடையில வந்து எதுக்கு ஊழியக்காரங்க வராங்க, ஊழியக்காரங்க இங்க நம்ம இது பண்ணும்போது ஊழியம் செய்யறாங்க, கர்த்தருக்கு நன்றி செலுத்துறதுக்கு இந்த இதுதான் ஊழியக்காரங்க. ஜனங்கள் அப்பெல்லாம் வந்து புதிய ஏற்பாட்டுல வந்து என்ன வசனம் இருக்கும், அதுல என்ன அப்படின்னா ஊழியக்காரங்க ஊழியம் பண்றதுக்காக ஜனங்கள் வந்து ஜெபம் பண்ணுவாங்களாம். ஊழியக்காரங்க வந்து ஜனங்களை இந்த மாதிரி ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு ஜெபம் பண்ண மாட்டாங்களாம். பவுல் இவங்கெல்லாம் சொல்றாங்க, எங்க ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்றதுக்கு தான் ஜனங்கள் இருந்தாங்கன்றது அந்த பைபிள் அழகா இருந்திருக்கும். சோ அப்படி கர்த்தர் வந்து நம்மளை பயன்படுத்தணும்னா நாம வந்து ஒரு இது ஆண்டவருக்காக நம்ம இது பண்ணணும், கர்த்தருக்கு பயப்படணும். அதுதான் அந்த கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தர் அந்த ஞானத்தை தருவார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வேதத்துல இருக்கு. அந்த ஞானத்தை கொடுப்பாரு. அந்த ஞானம் தான் மருத்துவச்சிக்கு வந்திருக்கு. இது அழகா அந்த கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்ன்ற வசனத்தை இந்த மருத்துவச்சிக்கே இது பண்ணிருக்கலாம். அந்த ஞானம் வந்ததுனாலதான் அவங்க போய் ராஜாட்ட சொல்றாங்க, ராஜா அந்த மாதிரி எபிரேய பெண்கள் வந்து வலிமை மிக்கவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு அழகா அங்க சொல்றாங்க. சோ அதே போல நம்ம கர்த்தருக்கு பயப்படுவோம், கர்த்தர் ஞானத்தை தருவார். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீங்க எங்களோட கூட இருங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே அப்பா, மருத்துவச்சிகள் பயந்ததுனால குடும்பத்தை தழைக்க பண்ணின தேவன், நாங்களும் உமக்கு பயந்து வாழணும்ப்பா. நீங்க சொன்ன காரியத்தை நாங்க ஆவியானவரே அப்பா நடக்கணும். ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, பேசுகிற வார்த்தைகள் தகப்பனே ஆவியானவரே நீங்க கொடுத்ததுப்பா, நீங்க உதவி செய்யுங்க, இதை ஆசீர்வதிங்க தகப்பனே, நீங்களே பொறுப்படுத்தி வழிநடத்தி கொள்ளுங்க டாடி. ஆவியானவரே.